காப்பிரைட்ஸில் சில இதெல்லாம் சொல்லக்கூடாது தனியாக தான் சொல்லணும் ஏன்னா இல்லை இல்லை அதில் என்ன இருக்குதுன்னு சொன்னால் காப்பிரைட்ஸில் ஒரிஜினலில் வந்து அப்படியே எடுத்து போடக்கூடாது ஒரிஜினலாக எடுத்து இப்போ பிக்சரில் போடுறாங்க இல்லைங்களா எங்களோட பாட்டு பொட்டு வச்ச தங்க கொடா சொர்க்கமே என்றாலும் அது அந்த மாதிரி போடுறாங்க இல்லைங்களா அதுக்கு பெரிய காப்பிரைட்ஸில் டெஃபனட்டாக கொடுத்தாகணும் ஏன்னா எங்களுடைய நாங்கள் பண்ண வேலையை அப்படியே எடுத்து போடுறாங்க இல்லைங்களா அதுக்கு காப்பிரைட்ஸ் உண்டு டெஃபனட்டாக கொடுத்தாகணும் அதுக்கு பெர்மிஷன் வாங்கணும் அண்ணா என்ன சொல்றாங்கன்னா எங்கிட்ட வந்து அனுமதி கேட்கலாம் அப்படி படம் பண்றவங்களாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நன்றி இந்த படத்தில் இந்த பாடலை கொடுத்ததற்காக இளையராஜா அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி போட்டுருந்தாங்கன்னா சரியா பேர் அவர் போய் கேட்டால் அவர் கொடுத்துருவார் எழுதுங்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரு அவங்க கேட்காம தான் நமக்கு எரிச்சல் வருது நம்மளது யூஸ் பண்ணி நமக்கு பெரிய படங்கள் நம்ம ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் பேர் சொல்லவே தேவையில்லை தனிப்பட்ட முறையில் யூஸ் பண்ணிக்கிட்டோம் நம்ம பாடல்கள் பாப்பிடறது நமக்கு சந்தோஷம் தான் வந்து ஒரு அனுமதி இளையராஜா அவர்கள் நன்றின்னு ஒரு போர்டு போடுறதுக்கு என்ன ஒரு வார்த்தை போடுறதுக்கு என்ன இந்த பாடலை கொடுத்து உதவி இளைய நன்றி போடலாம் அப்போ எங்களை மதிக்காமையா நீ பாயா நீர் அப்படின்ற மாதிரி சொல்லாங்க இந்த காப்பிரைட்ஸுங்கிற வந்து கம்போஸ் பண்ணப்பட்டவர்களுக்கான உரிமையான எந்தெந்த காலத்திலும் இது என்னுடைய கம்போசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனுமதி வாங்கிட்டு இருக்காங்க அண்ணாலாம் இப்போ மியூசிக் ரைடர்ஸ் எல்லாமே ஏற மாதிரி வாங்கியிருக்காங்க அப்போ அதை அடுத்தவர்கள் யூஸ் பண்ணும்போது மேடையில் பாடுறதுக்கெல்லாம் அதனாலாம் அண்ணாட்ட சொல்லி அண்ணாட்ட பேசி அது ஒரு தர சண்டை கூட வந்தது ஞாபகம் கிடைக்கிற லைட் மியூசிக்காரங்களாம் அவர்களெலாம் அவர்கெலாம் விட்டோன்னா லைட் மியூசிக் ஃப்ரீன் சொல்லிட்டார் அண்ணன் வந்து லைட் மியூசிக்கை நான் ஒன்றும் கேட்க மாட்டேன் அது அப்படின்னு நம்ம சொன்னதுக்கப்புறம் அது விட்டாங்க அதனால லைட் மியூசிக்கில் வர்றதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நீங்கள் ஃபுல் சாங்கும் போடாமல் ஒரு ப்ராமை போடாமல் ஒரு சின்ன பிட்டா இந்த பாட்டு பண்ணாங்க இந்த இந்த பாட்டு பாடினாங்கன்னு ஒன்று ஒன்று சாம்பிளாக போட்டீங்கன்னா அதில் வந்து காப்பிரேட்ஸில் வர்றதுக்கு சார்ந்த சான்ஸ் இல்லை ஆனால் ரொம்ப நேரம் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு பல்லவி ஒரு சரணம் ஒரு பேக்ரவுண்டுன்னு போட்டிங்கன்னா அது காப்பிரேட்ஸில் வந்துடும் இந்த பாட்டு பாடினாங்கன்னு சின்ன சின்னதாக போட்டு விட்டிங்கன்னா எந்த காப்பி வர்றதுக்கு இருக்காது முடியாது